அதுலயே நம்மளுக்கு போதும்.
படிப்பு தானே கேக்குறீங்க?
இத்தனை பேர் வீட்டுக்கு நான்
விஜயகாந்த் அவர்களுடைய மறு உருவமாகத்தான் நாங்கள் KPY Bala அவர்களை பார்க்கிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பொதுமக்களும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. KPY Bala அவர்கள் பொதுவாகவே நிறைய உதவிகளையும் செய்துட்டு வராரு. அப்படிதான் அவரை அப்படி பெருமைப்படுத்தும் விதமாகத்தான் விஜயகாந்த் அவர்களுடைய விருது ஒன்றும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு விருதை எடுத்துட்டு அவருடைய நினைவிடத்திற்கு சென்று ஆசீர்வாதம் பெறுவதற்காக KPY Bala அவர்களும் சென்றிருக்காரு. அந்த ஒரு நேரத்துல அவருடைய நினைவிடத்தின் முன்பு ஆசீர்வாதம் பெறும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பெண் ஒருத்தங்க அவங்களுடைய மகனை வச்சுக்கிட்டு ரொம்ப வருஷங்களா தனியாவே கஷ்டப்படுவதாகவும், நான் தனியாக தான் என்னுடைய மகனை வளர்த்துட்டு இருக்கேன், இப்போ அவருடைய ஸ்கூல் செலவுக்கு நிறைய வந்துட்டு காசு தேவைப்படுது அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. உடனே KPY Bala அவர்கள் அவர் கையில இருக்கக்கூடிய எல்லா காசுகளையுமே எடுத்து அவங்க கிட்ட கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் பக்கத்துல இருக்கக்கூடியவர்கிட்டையும் நிறைய காசுகளையும் வாங்கி அதற்கப்புறம் எல்லாமே கொடுத்து நல்லபடியா படிக்க வைங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பெண் ஒருத்தங்க அவங்க வந்துட்டு நீங்க உங்க கையில இருக்க காசெல்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, படிக்க தானே கேக்குறீங்க, அப்புறம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை பார்ப்போர கண்கலங்கவும் செய்திருக்கு. தன்னுடைய வாழ்க்கையில சம்பாதிக்கக்கூடிய பணத்தை படிப்புக்காகவும் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் தொடர்ந்து உதவிகளை செய்துட்டு வரக்கூடிய KPY Bala அவர்களை பார்க்கும் பொழுது நிறைய பேர் பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வீடியோல பாலா அவர்கள் இது எதிர்பார்க்கவே இல்லை, யதார்த்தமா நடந்ததுதான், எல்லா கடவுளுடைய செயல் தான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா பல ஏழை மக்களுடைய கண்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கடவுளாக KPY Bala அவர்கள் தான் இருக்காரு அப்படின்னு நிறைய பொதுமக்கள் கருத்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களையும் நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
Please put your hands together to the winner of Captain Puratchi Kalaignar Vijayakanth Award, K P Y Bala.
எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா? அது இருக்கு.
என்னோட வீட்டுல ஃபீஸ் கட்டினாதான் இப்போ.
அது கிடைச்சா எனக்கு போதும். இவ்வளவு பேர் இருக்க, இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க. அதுலயே நம்மளுக்கு போதும்.
படிப்பு படிப்பு தானே கேக்குறீங்க?
இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிச்சிடறேன். என்னையா காசு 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 பணம் அட போங்கயா, நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போ.
கண்டிப்பா அடிங்க. பாருங்க எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க, எனக்கு சம்பந்தமே புரியவே இல்லை. கடவுள் தான்.